Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth standard English the secret of the machine. இந்த poem ல இருக்கிற ஒவ்வொரு லைன்ஸுக்கும் வந்து நம்ம வந்து அந்த poem ல இருக்கிற லைன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா poem comprehension question வந்து literary கா appreciation question, paraphrase வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து இந்த poem ல இருக்கிற தேர்ட் பேராகிராஃபோட லைன்ஸையும் ஃபோர்த்து ஃபிஃப்த்து பேராகிராஃப் லைன்ஸோட மீனிங் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் இருக்கிற வந்து two mark question, five mark கொஸ்டினை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு தேர்ட் பேராகிராஃபில் வந்து கொடுத்துருக்க லைன்ஸ் பாருங்க. We can pull and haul and push and lift and drive. We can print and plough and weave and heat and light. We can run and race and swim and fly and dive. We can see and hear and count and read and write. இப்போ இதுலேருந்து நமக்கு வந்து டூ மார்க் வந்து question வந்து கேட்குறாங்க. Poem comprehension question பாருங்க. What works can the machines do? என்னென்ன ஒர்க்ஸ்லாம் வந்து மிஷின்ஸ் வந்து பண்ணுன்னு கேட்குறாங்க. The machines can pull, haul, push, lift, drive, print, plough, weave, heat, light, run, race, swim, fly, dive, see, hear, count, read and write. எல்லா ஒர்க்ஸுமே வந்து அது வந்து பண்ணணும். வந்து இழுக்கிறதோ சரி, இல்லை ஒரு தூக்கிறதோ ஒரு விஷயத்த, டிரைவ் பண்ணுறது சரி, பிரிண்ட் எடுக்கிறதுலேருந்து, ஓடுறதுலேருந்து, ரேஸ், ஸ்விம்மு, கவுண்ட் பண்ணுறதுலேருந்து, ரீடு பண்ணுறது, ரைட் பண்ணுறது, இது இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம மிஷினை வச்சு இப்போ வந்து பண்ண முடியும். அதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. Can a machines read? Name such a machine. Machine வந்து ரீட் பண்ணுமா? என்ன அதோட மிஷினோட பேர் என்னன்னு கேட்குறாங்க. எஸ், மிஷின் வந்து ரீடும் பண்ணும். மிஷ் yes, machine can read. Example பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்ஸ், ரோபோட்ஸ்லாம் வந்து ரீட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாருங்க, whom does we refer to? யாரை வந்து வீன்னு வந்து இதில் ரெஃபர் பண்ணுறாங்கன்னா மிஷின்ஸை தான் ரெஃபர் பண்ணுறாங்க. அப்போ we refers to the மிஷின்ஸ்னு எழுத போகிறோம். What is the meaning of the word haul mean? ஹவுல்னு கேட்குறாங்க. ஹவுலோட மீனிங் என்னன்னா, hauls means pull or drag with effort or force. அதாவது இழுக்கிறது நம்ம, அதை தான் வந்து சொல்றாங்க. Haul means pull or drag with effort or force. ஒரு ஃபோர்ஸோட வந்து நம்ம இப்படி இழுக்கிறோம் பார்த்தீங்கன்னா அதுதான். What is the meaning of the word plough அப்படின்னு கேட்குறாங்க. Plough means loosening of soil before planting. அதாவது நம்ம ஒரு செடி வைக்கிறதுக்கு முன்னாடி அங்கே நம்ம உழவு பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த பள்ளம் தோண்டி அந்த மண்ணை லூஸ் ஆக்கி நடுறது, அதை தான் சொல்கிறாங்க. ப்ளஃப்னா என்னது? Loosening of soil before planting. What works can the machines do in water? Machines can swim and dive in water. Machine வந்து இந்த தண்ணி மூலமா என்னெல்லாம் பண்ணா ஸ்விம் பண்ணும், டைவ் பண்ணும் இது வாட்டர்ல.
Machines can swim and dive in water. Next literary appreciation question. இது வந்து ஃபைவ் மார்க்ல வந்து கேட்குறாங்க. ஆனால் ஈஸி, கண்டிப்பாக எல்லா question பேப்பர்லுமே இந்த மாதிரி வந்து question வந்து கன்ஃபார்மாக வந்து வரும். நீங்கள் புரி புரிஞ்சு ஒவ்வொரு poemல இருக்கிறதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதில் வந்து நீங்கள் அழகாக வந்து ஈஸியாக ஃபைவ் மார்க் வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா ரைமிங் வேர்ட்ஸ் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க. ரைமிங் வேர்ட்ஸ்னால் ஒரே மாதிரியாக முடிகிறக்கூடிய வேர்ட்ஸ் தான் வந்து ரைமிங் வேர்ட்ஸு. ஒரே மாதிரி சவுண்டில் முடியும். டிரைவ், டைவ் ஒரே மாதிரி மீன் சவுண்டில் வந்து முடியுது பாருங்க. Light, right. Next rhyme scheme உங்களுக்கு ஆல்ரெடியே நான் சொல்லியிருக்கேன். அதாவது லாஸ்ட் நீங்கள் அந்த poemல கொடுத்துருக்குற லைன்ஸை வந்து நோட் பண்ணுங்க. இங்கே கொடுத்துருக்குற லைன்ஸை வந்து பாருங்க. லாஸ்ட் லைன் வந்து எப்படி முடியுதுன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிரைவ்னு முடியுது. அப்போ இதை வந்து ஏன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைட்டுன்னு வந்து முடியுது. இது வந்து இது ரெண்டுமே சேமா இல்லை, டிரைவ்னு முடியுது, அதே மாதிரி இது வந்து முடியுது, வேற மாதிரி முடியுது. அப்போ இதனால் வந்து பின்னு வந்து எடுத்துக்கலாம். அடுத்து தேர்ட் லைன் பார்த்தீங்கன்னா டைவ்னு முடியுது. இது வந்து ஃபர்ஸ்ட் லைன் மாதிரியே வந்து முடிகிறதுனால ஏ, இதையும் வந்து நம்ம ஏன்னு வந்து எடுத்துக்கிறோம். அடுத்து லாஸ்ட் லைன் பாருங்க, ரைட்டுன்னு முடியுது. இது வந்து பியில் முடிகிற மாதிரி அதே சவுண்ட்ல வந்து முடியுது, லைட்டு ரைட்டு. அப்போ இது வந்து பின்னு வந்து எடுத்துருக்கோம். அப்போ நம்ம ரைம் ஸ்கீம் எப்படி எழுதலாம்னா ஏபி ஏபி அப்படின்னு வந்து எழுதலாம். ரைம் ஸ்கீம்னு எழுதிட்டு ஏபி ஏபின்னு வந்து எழுதிக்கலாம். இதே மாதிரி தான் ரைம் ஸ்கீம் எல்லாத்துக்குமே நீங்கள் இதே மாதிரி தான் எழுத போறீங்க. அதுக்கப்புறம் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்னு கேட்டிருக்காங்க. கான்ட்ராஸ்ட்னா இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா அதாவது ஆப்போசிட் வேர்ட்ஸ் தான் வந்து கான்ட்ராஸ்ட்னு சொல்லுவாங்க. புல் அண்ட் புஷ் இந்த லைனில் கொடுத்துருக்குற நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லும் புஷ்ஷும் கான்ட்ராஸ்ட் வேர்டாக வந்து இருக்கும். இதில் வந்து பர்சானிஃபிகேஷன் இமேஜிரினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து வந்து அந்த poemல சொல்லிக்கிற விஷயம் வந்து நம்மள இமேஜின் வந்து பண்ணி பார்க்குற சொல்ல பார்க்குற மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் பாருங்க, நம்ம புல்லுன்னு சொல்கிறோம், ஹவுல்னு சொல்கிறோம், புஷ்ஷுன்னு சொல்கிறோம். இது எல்லாமே நீ சொல்கிறப்பே பார்த்தீங்கன்னா நம்ம இழுக்கிறத மாதிரியோ நம்ம லிஃப்ட் பண்ணுற மாதிரியோ நம்மளால இமேஜின் வந்து பண்ண முடியுது. அதனால வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து பர்சானிஃபிகேஷன் இமேஜிரி அப்படின்னு வந்து சொல்கிறோம். பர்சானிஃபிகேஷன்னா என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு மனுஷனை வந்து மீன் பண்ணி வந்து சொல்ற மாதிரி வந்து இருக்கும். அதனால வந்து இதுல இதையும் அதையும் நம்ம வந்து சேமாவே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மனிதனாலும் வந்து ரீடும் பண்ண முடியும், ரைட்டும் பண்ண முடியும். அது அப்படியும் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால வந்து இது ரெண்டுமே எழுதிட்டு நம்ம இந்த லைன் இந்த வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம எழுதிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா pick out the alliterating words. Alliterating வேர்ட்ஸ்னா உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் லைன் ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர், ஒரு வேர்டில் இருக்கிற ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து சேமா வந்து வந்துச்சுன்னா அது வந்து alliterating words. Pull, push, P P வந்து ஒன்றா வருது. Print, bluff, P P, V, V first W W ஒன்றா வருது. ரன், ரேஸ் இதில் ஆர்ஆர் வந்து ஒன்றா வருது. Can, count இதில் சிசி வந்து ஒன்றா வருது. இந்த மாதிரி இது அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம தமிழில் மோனை சொற்கள்னு சொல்லணும் பார்த்தீங்கன்னா அதுதான் அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ். இது வந்து நீங்கள் ஈஸியாக வந்து எழுதிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா paraphrase வந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் மார்க்கில் வந்து கேட்பாங்க.
இதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் poem என்ன poem, அந்த லைனை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் அது என்ன போயம்ன்றத கண்டுபிடிக்க முடியும். அந்த poem என்ன, அதை வந்து யார் வந்து எழுதியிருக்காங்க, அந்த லைன்ஸ்ல வந்து நமக்கு என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத தான் இந்த பேராப்ரைஸ்ல வந்து எழுத போறோம். This stanza is taken from the poem The Secret of the Machines, written by Rudyard Kipling வந்து எழுதியிருக்காரு. In this poem, the machines speak about the functions and importance. அதோட மிஷினோட ஃபங்க்ஷன்ஸும் அதோட இம்பார்ட்டன்ஸ் பத்தி நமக்கு வந்து சொல்லுது. The machines say that they can pull, haul, push, lift, drive, print, plow, weave, heat, light, run, race, swim, fly, dive, see, hear, count, read and write. இதை பத்தி அந்த போயம்ல கொடுத்துருக்க லைன்ஸே அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். In these lines, machines tell what they can do. Machines are powerful and efficient than a human, but they look but they lack feelings like love, pity and forgiveness. அதாவது இந்த இந்த ஒர்க் எல்லாமே வந்து மனுஷனை விட இந்த மிஷின்ஸ் வந்து ரொம்ப வந்து சூப்பரா வந்து வந்து செய்யும்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதுக்கு மிஷின்ஸ்க்கு என்ன கிடையாது, எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே வந்து கிடையாது. ஒரு பாவம் பார்க்கறதோ இல்லை மற்றவங்களை மன்னிக்கிற குணமோ எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே அதுக்கு வந்து கிடையாது அப்படின்னு வந்து இந்த லைன்ஸ்ல வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த வரிகளை வந்து பார்க்கலாம். அடுத்து ஃபோர்த்து பேராகிராஃப்ல பாருங்க. ஃபோர்த்து அந்த லைன்ஸ்ல பாருங்க. But remember please the law by which we live. We are not built to comprehend a lie. We can neither love nor pity nor forgive. If you make a slip in handling us you die. இப்போ இந்த லைன்ஸை வந்து கொடுத்துட்டு இதுல இருந்து நமக்கு வந்து question வந்து கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் question கேட்டிருக்காங்க பாருங்க. What does the poet expect us to remember? என்ன வந்து ரிமெம்பர் பண்ணிக்க சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, the poet expects us to remember the law by which machines live. எந்த ஒரு விதிப்படி அந்த மிஷின் வந்து இயங்குதுன்னு கேக்குறாங்க. The law is machines just obey us without thinking and feeling. எந்த ஒரு இந்த மிஷின் வந்து எந்த லா படி இயங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு திங்கிங்கும் எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாம நம்ம என்ன சொல்றோமோ அதுக்கு ஒபே பண்ணணும், அதுதான் அதோட லா அப்படின்னு வந்து சொல்றாங்க. How are the machines not built? இல்ல what are the things that a machine cannot do? என்னெல்லாம் பண்ணாத machine? A machine cut neither comprehend a lie nor love or pity or forgive anyone. மிஷினுக்கு வந்து என்ன பண்ண தெரியாதான், மற்றவங்களை வந்து புரிஞ்சு கொள்ளவோ இல்லை அதுக்கு பொய் பேசவோ இல்லை மற்றவங்க மேல அன்பு காட்டவோ இல்லை பாவம் பண்ணவோ இல்லை மற்றவங்களை வந்து மன்னிக்கவோ எதுவுமே அந்த மிஷினுக்கு வந்து எந்த ஒரு ஃபீலிங்ஸும் கிடையாது, அதுக்கு எதுவும் பண்ணவும் தெரியாதுன்னு சொல்றாங்க.
Next, do machines purposely purposefully harm us? ஒரு மிஷின் வந்து ஒரு நம்ம வந்து மனுஷங்க மாதிரி இவங்களை வந்து பழி வாங்கணும்னு ஒரு பர்பஸ்ஃபுல்லாக வந்து பழி வாங்குவானா பண்ணாதுன்னு சொல்றாங்க. No, machines have no feelings like we have. நமக்கு இருக்கிற மாதிரி ஃபீலிங்ஸ் மிஷினுக்கு வந்து கிடையாது. So they never purposefully harm us. So அதனால வந்து அது வந்து எந்த ஒரு பர்பஸ்க்காகவும் மற்றவங்கள ஹார்ம் பண்ணாது, மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காதுன்னு சொல்றாங்க. What does the word comprehend mean? காம்ப்ரிஹெண்ட்னா என்னன்னு கேட்குறாங்க. அதோட மீனிங் என்ன? The word comprehend means understand அல்லது கிராஸ்ப்னு சொல்றாங்க. அதாவது புரிந்து கொள்றது. காம்ப்ரிஹெண்ட் மீனிங்னா என்னது? அண்டர்ஸ்டாண்ட் பண்றது, அதாவது புரிஞ்சுக்கிறது அல்லது கிராஸ்ப், அது வந்து உத்து கவனிக்கிறது. What was the warning of the machine? என்ன மிஷினோட வார்னிங் என்னன்னா, if machines are handled carelessly results can be fatal. அதான் நம்ம மிஷினை வந்து இது மிஷினோட வார்னிங்கே என்னன்னா, நம்ம அந்த மிஷினை வந்து கேர்லெஸ்ஸாக வந்து நம்ம அதை வந்து நம்ம யூஸ் பண்ணனா நம்ம நமக்கு வந்து அது அந்த தீங்கு வந்து விளைவிக்கும், நம்ம அது கொன்னுடுமே சொல்றாங்க. Can be fatal, நமக்கே அது எதிராக வந்து மாறிடும் சொல்றாங்க. அடுத்து literary appreciation five mark question பாருங்க. Identify the rhyming words of the given lines. Live, forgive, lie, die ஒரே மாதிரி வந்து முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைம் ஸ்கீம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஏபி ஏபின்னு தான் வரும். நீங்கள் அந்த லைன்ஸை வந்து பார்த்து நீங்கள் நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன், அதை வச்சு நீங்களே வந்து செட் பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் பார்த்தீங்கன்னா பர்சானிஃபிகேஷன். அதாவது ஒரு மனிதனோட வந்து கம் ஒரு பர்சன் என்ன பண்ணுவாங்களோ அதை இந்த மிஷின் வந்து பண்ணுமா பார்த்தீங்கன்னா இல்லை. Neither love nor pity nor forgive. இந்த லைன் வந்து ஒரு பர்சனை வந்து குறிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால வந்து பர்சானிஃபிகேஷன்ல வந்து எழுத போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ் தெரியும். முதல் எழுத்து வந்து ஒரே மாதிரி வர வேர்ட்ஸை வந்து அந்த லைன்ல கொடுத்துருக்க லைன்ல இருந்து நம்ம எடுத்து எழுத போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா paraphrase. இது வந்து ஃபைவ் மார்க்ல வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. The stanza is taken from the poem The Secret of the Machines, written by Rudyard Kipling. In this poem, the machines speak about their functions and importance. The machines say that they are operated by the law of obedience without thinking and feeling. இதுல இந்த பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃபோர் லைன்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி படிச்சதுல இருந்து தான் திரும்ப திரும்ப நம்ம அதையே தான் நம்ம எழுத போறோம். இந்த மிஷின் வந்து இந்த poem என்ன சொல்லுது, இந்த poem என்ன poem முதல்ல எழுத போறோம், இந்த secret of the machine. ரெண்டாவது யார் எழுதியிருக்காங்க, ருட்யார்ட் கிப்ளிங் வந்து எழுதியிருக்காரு. இந்த poem என்ன எதை பத்தி வந்து சொல்லுது, இதோட ஃபங்க்ஷனும் அதோட இம்பார்ட்டன்ஸை பத்தி வந்து நமக்கு வந்து சொல்லுதுன்னு சொல்றாங்க. அடுத்தது இந்த லைன்ஸ்ல இருக்கிறது இந்த இந்த poem இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த லைன்ஸை பத்தி நம்ம எழுத போறோம். இந்த மிஷின்ஸ் வந்து நம்ம ஒன்லி வந்து நம்ம ஆப்ரேட் தான் பண்றோம். அதை நம்மளோட ஒபீடியன் நம்ம என்ன சொல்றோமோ அந்த அதை அதை வந்து கீழ்ப்படிஞ்சு தான் அந்த மிஷின் வந்து நடக்குது. அதுக்கு வந்து எந்த ஒரு திங்கிங்கோ எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே அதுக்கு வந்து கிடையாதுன்னு சொல்றாங்க. They have no human feelings. அதாவது மனுஷன் இருக்கிற எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே அதுக்கு வந்து கிடையாது. If anyone commits a mistake in handling them, He or she will die. These lines insist us to handle the machines carefully. இந்த லைன் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அந்த மிஷினுக்கு எந்த ஒரு ஃபீலிங்குமே கிடையாது. சப்போஸ் இதை யூஸ் பண்ற ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அது எதனா ஒரு மிஸ் அதை ஹேண்டில் பண்றதுல மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து நம்மளை வந்து கொன்னுடும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு அதை வந்து கேர்ஃபுல்லா நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த லைன்ஸ்ல வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்த லைன்ஸை பார்க்கலாம். அடுத்து ஃபிஃப்த்து பேராகிராஃப்ல கொடுத்துருக்க லைன்ஸ் பாருங்களேன். Though our smoke may hide the heavens from your eyes, it will vanish and the stars will shine again. Because for all our power and weight and size, we are nothing more than children of your brain. இப்போ இந்த லைன்ஸை கொடுத்துட்டு இதுல இருந்து நமக்கு எப்படிலாம் question கேட்பாங்க பாருங்க. Who is the speaker of these lines? இதோட ஸ்பீக்கர், இந்த லைன்ஸோட ஸ்பீக்கர் யாருங்க? The machines. The machines are the speaker of these lines. இந்த மிஷின் தான் இந்த லைன்ஸோட ஸ்பீக்கர். த மிஷின்ஸ் மட்டும் எழுதினா போதும். Who is called as the children of whose brain whyன்னு கேட்குறாங்க. Machines are called as the children of human brain. அதாவது நம்ம மனிதனோட மூளையினோட குழந்தைகள் தான் இந்த மிஷின்ஸ்னு சொல்றாங்க. Because ஏன்னா they are the products of ideas of human brain. அவங்க அது வந்து மிஷின் ஒரு ப்ராடக்ட், மனித மூளையோட அவங்க கண்டுபிடிச்சதனோட ஒரு ப்ராடக்ட் தான் இது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, what was hidden from our eyes by which? எது வந்து நம்ம கண்ணை வந்து மறைக்குது? Heaven was hidden by the smoke of machines. அதாவது இந்த மிஷின், இந்த இயந்திரங்களோட புகைகள், இந்த மிஷினோட புகைகள் வந்து இந்த நம்மளோட சொர்க்கத்தையே வந்து மறைக்குதுன்னு சொல்றாங்க. What will shine again when வென்னு கேக்குறாங்க. அதாவது இந்த இந்த புகைகள்லாம் வந்து மறைச்ச பிறகு திரும்ப என்ன பண்ணும், அகெயின் வந்து அது வந்து வரும்னு சொல்றாங்க. The stars, அந்த புகையெல்லாம் வந்து மறைஞ்ச பிறகு the stars will shine again when the smoke vanishes. அதான் அந்த ஸ்மோக், அந்த புகைகள்லாம் வந்து மறைஞ்ச பிறகு திரும்ப அந்த ஸ்டார்ஸ் திரும்ப வந்து அது ஷைன் ஆகும் வந்து சொல்றாங்க. ஆர் அடுத்தது பாருங்க, are machines important in our life why? நம்ம இந்த மிஷின்ஸ் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட்னா ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், நம்மளுக்கு இப்போ தேவைப்படுறது தான் இது. Yes, machines are important as they have made our life easier. நம்மளோட லைஃப்பை வந்து ஈஸியாக மாத்துறதுக்கு இந்த மிஷின்ஸ் வந்து கட்டாயம் வந்து தேவைப்படுதுன்னு வந்து சொல்றாங்க. What does it refer to? இட்னு எதை ரெஃபர் பண்றாங்க? It refer to the smoke of machines. அதாவது அந்த மிஷின்ஸோட புகையை தான் சொல்றாங்க. அடுத்தது literary appreciation question. Rhyming words தெரியும், eyes, size, again brain, rhyme scheme A B A B இதுவும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் கனோட்டேஷன். இதில் பார்த்தீங்கன்னா may smoke may hide the heavens அப்படின்னா அதுனா கனோட்டேஷன் என்னதுன்னா வந்து அது ஒரு உட்பொருள், அந்த poem லைன்ஸில் கொடுத்துருக்க உட்பொருள் என்னன்னு வந்து கேட்குறாங்க. இது வந்து அந்த மிஷின்ஸோட புகைகள் வந்து இந்த நம்ம ஹெவன், இந்த சொர்க்கத்தை வந்து மறைக்கிற அது போல இருந்தாலும் திரும்ப அது வந்து ஷைன் ஆகும், நம்மளோட வாழ்க்கையை வந்து பிரைட் ஆக்குன்ற மாதிரி வந்து உட்பொருளை வந்து சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க இதுல. நெக்ஸ்ட் பர்சானிஃபிகேஷன், ஹைப்பர் போல் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சில்ட்ரன் ஆஃப் your brain. அதாவது பர்சானிஃபிகேஷன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, ஒரு மனிதனை பத்தி வந்து பேசுறது. ஹைப்பர் போல்னா என்னதுன்னா வந்து அதை வந்து மிகைப்படுத்தி வந்து பேசுறது. இது ரெண்டுத்துக்குமே பொருத்தமானது தான் இந்த வரி, இந்த சில்ட்ரன் ஆஃப் your brain. அதாவது மனுஷனையும் வந்து சொல்லியிருக்காங்க, அதே சமயம் வந்து மனித குழ மூளையினோட குழந்தைகள் ஒரு அந்த மிஷினை வந்து மிகைப்படுத்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால இந்த லைன்ஸ் வந்து நம்ம எடுத்து எழுதுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ்ல ஹைடு ஹெவன்ஸ், ஹெச்ஹெச் வந்து சேமா வந்து வந்திருக்கு இதுல இருக்கு. அதுக்கப்புறம் paraphrase question வந்து பார்க்கலாம். This stanza is taken from the poem The Secret of the Machines written by Rudyard Kipling. In this poem, the machines speak about their functions and importance in the line. எல்லாத்துக்குமே பொதுவானது தான். நீங்க ஒரு தடவை படிச்சிட்டீங்கன்னா போதும், எல்லாத்துக்குமே சேமா வந்து எழுதிடலாம். அடுத்த அடுத்த லைன்ஸ் தான் என்ன பண்றோம்னா அந்தந்த போயம்ல நீங்க எந்த question வந்து கேட்குறாங்களோ, எந்த வரியை கேட்குறாங்களோ அந்த வரிக்கான மீனிங் வந்து எடுத்து எழுத போறோம். The machines say the smoke produced by by us may hide the sky from people's eyes, but the smoke will vanish soon and people can see the stars again. அதாவது அந்த ஏன் இந்த மிஷினோட புகைகள் வந்து அந்த நம்மளோட அந்த சொர்க்கத்தை வானத்தை வந்து மறைச்சாலும் திரும்ப என்ன பண்ணுமா, கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த புகையெல்லாம் மறைஞ்சி நமக்கு வந்து திரும்ப வந்து அந்த கண்ணு நம்ம கண்ணுல இருந்து அந்த புகையெல்லாம் மறைஞ்சு நமக்கு வந்து திரும்ப ஷைன் வந்து தெரியும், அந்த ஸ்டார்ஸோட ஷைன்ஸ் வந்து நமக்கு தெரியும் நம்ம பார்வைக்குன்னு சொல்றாங்க. Though we have a lot of power and strength and size, we are only the children of your brain. அதாவது அது தோ வி நமக்கு வந்து லாட் ஆஃப் நிறைய பவர் வந்து ஸ்ட்ரென்த் அண்டு அது சைஸ் வந்து இருந்தாலும் அதுக்கு வந்து நம்மளோட மனித குழந் நம்மளோட மூளையினோட குழந்தைகள் தான் அந்த மிஷின் வந்து சொல்றாங்க. These lines tell us the submission of machines to the human beings. இந்த லைன்ஸ் வந்து நமக்கு எதுனா சொல்லுதுன்னா நம்மளோட மனித மனுஷங்களோட குழந்தைகள் தான் இந்த மிஷின்ஸ், அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து பயன்படுத்தணுன்ற மாதிரி வந்து இதுல நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த மாதிரி வந்து நீங்க அந்த லைன்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு நீங்க படிக்க சொல்லதான் வந்து இதெல்லாம் நீங்க ஈஸியா வந்து எழுத முடியும். நீங்க பாக்குறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசா, ஐயோ இவ்வளவு பெருசா எப்படி இதை படிக்கிறதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா நீங்க ஒவ்வொரு லைன்ஸுமே அதுக்கான மீனிங்கை வந்து தெரிஞ்சுக்கிட்டு போனீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த லைன்ஸ் வந்து கொடுத்தாலுமே போதும், நீங்க அதை வச்சு நீங்க ஓனா நீங்களே வந்து எழுத முடியும். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மனப்பாடம் பண்ணிலாம் எழுதுனா நீங்களால மார்க்கே எடுக்க முடியாது. அப்ப போன எக்ஸாம் அப்போ வந்து மறந்துடும். அதனால நீங்க எப்பயுமே புரிஞ்சு வந்து படிங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்து உங்களால வந்து ஈஸியாக அந்த நேரத்துக்கு வந்து எப்படி கேட்டாலும் உங்களால் answer வந்து பண்ண முடியும். உங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க்கும் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். Thank you for வாட்சிங்.